இந்த milkmaid நான் பண்ணுறதுக்கு வெறும் அஞ்சே நிமிஷம் தான் ஆச்சு. எவ்வளோ செலவாச்சுன்னா நாற்பது ரூபா தான் செலவாச்சு. அது எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாயாசம், ஐஸ்கிரீமு, எந்த வித டெசர்ட் பண்ணும்பொழுதும் நீங்கள் இந்த மில்க் மெய்டை சேர்த்து கூட பண்ணலாம். நீங்கள் அதிக விலை கொடுத்து நீங்கள் பை கடையில் போய்ட்டு பைசா கொடுத்து வாங்குறத விட இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதாவது டிஃப்ரெண்ட்டே இருக்காது. நீங்கள் வந்து இது கடையில் வாங்கினதில்ல, வீட்டில் செஞ்சதுன்னா கூட நம்ப மாட்டாங்க. அதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்ப்போம். நான் வந்து ஒரு கப்பு மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த பத்து ரூபா பேக்கெட் நாலு நாலு பேக்கெட்டு தான் இது. பவுடர் சுகர் அது வந்து ஒரு முக்கால் கப்பு. எந்த கப்பில் நான் வந்து மில்க் பவுடர் எடுத்தனோ அதே அளவு தண்ணி, வெண்ணெய் வந்து உருக்கி சேர்த்துருக்கேன். இது எல்லாம் கட்டி இல்லாமல் கலந்து விடணும். நான் இன்னும் அடுப்பை ஆன் பண்ணலை, சும்மா நான் இதை கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்ருக்கேன். இப்போ வந்து சோடா, ஆப்பச்சோடா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துட்டேன். இது எல்லாம் கட்டி இல்லாமல் கலக்கிட்ட உடனே அதுக்கப்புறம் தான் அடுப்பில் வைக்கணும். இப்போவே அடுப்பை ஆன் பண்ணி வைக்கக்கூடாது. பாருங்க, எல்லாம் கலந்துட்டேன், கட்டிகள்லாம் இல்லை, நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ தான் நான் அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏடு படியை விடக்கூடாது, அடி பிடிக்க விடக்கூடாது. அடி பிடிச்சதுன்னா அந்த ஃப்ளேவரே மாறிடும். இந்த பாருங்கள், அது வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, அதுக்குள்ளே பாருங்கள் எப்படி திக்காக வந்துடுதுன்னு. அதுவும் இல்லாமல் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கணும், ஹையாலாம் வச்சிடக்கூடாது. இது ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இது ரெடி ஆகிடும். எவ்வளோ ஈஸியான மெத்தடில், அதுவும் கம்மியான காஸ்ட்டில் இந்த மில்க் மெய்டு நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வீட்டில் செஞ்சதுன்னா நம்பவே மாட்டாங்க. இதை நீ கடையில் தான் வாங்கிட்டு வாங்கியிருக்க, சும்மா சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ரக்சர் அப்படியே இருக்கும். இது நல்லா கலந்து விடுறேன். இது கொஞ்சம் இன்னும் ஜஸ்ட்டு ஒரு ஒரே நிமிஷத்தில் நல்லா கெட்டி ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா எப்போ உங்களுக்கு பாயாசம் அந்த மாதிரி பண்ணும்போதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது பாருங்கள், ஒரே நிமிஷத்தில் இதோ வந்துடுது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடுறேன். ஆற விட்டுட்டு ஒரு கண்டெய்னரில் நான் சேர்த்துட்டு ஃப்ரிட்ஜு உள்ளே வைக்க போகிறேன். ரொம்ப நேரம் கூட செலவாகலை, ரொம்ப பைசாவும் செலவாகலை. ஜஸ்ட்டு நாற்பது ரூபாயிலேயே நான் பண்ணிட்டேன். சர்க்கரைலாம் நம்ம வீட்லேயே இருக்கும். நல்லா திக்காக வந்துடுது பாருங்கள். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். சூப்பராக வந்திருக்கு. இன்னும் நல்லா ஆறிடுது. நீங்கள் என்ன பண்ண, மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு கூட வைக்கலாம். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். Thank you.